Hello guys, welcome back our channel Rider Machine. நான் தான் உங்கள் கணேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கூட என்ன வண்டி இருக்குது அப்படின்னா, ஸோ இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ண ராயல் என்ஃபீல்டு வந்து guerrilla four fifty இருக்குது காய்ஸ். ஸோ இந்த வெஹிக்கிளோட டீட்டெயில்டு Tamil review தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெஹிக்கிள் வந்து வாங்கலாமா வேண்டாமா, இதில் என்னென்ன ஃபீச்சர் வந்து கொடுத்துருக்காங்க, ஹிமாலயன் four fifty இருக்கு இல்லையா, ஸோ அதுலேருந்து இதில் என்ன சேஞ்சஸ் இருக்குது எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதேமாரி பைக்கு பைக் ரிவ்யூஸ்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ், இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த இன்ஜினோட சிசின்னு பொறுத்தவரை அரௌண்ட் உங்களுக்கு four fifty two C C single cylinder four stroke engine வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட பவர் அப்படின்னு பொறுத்தவரையும் உங்களுக்கு ஃபார்ட்டி ஹார்ஸ் பவர் வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது. டார்க்குன்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு forty newton metre of torque வந்து உங்களுக்கு ப்ரொடியூஸ் பண்ணுது காய்ஸ். ஸோ நல்ல ஒரு பவர்ஃபுல் இன்ஜின் வந்து இந்த வெஹிக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. கூல் பண்ணுறதுக்கு லிக்விட் கூலிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ரேடியேட்டர்ஸ்லாம் இருக்கும். ஸோ இந்த ரேடியேட்டர்ஸ் மூலிமா உள்ள லிக்விட் வந்து ஃப்ளோ ஆகி இந்த இன்ஜின் வந்து நம்மளுக்கு கூல் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். கியர் பொறுத்தவரையும் நம்ம சொல்லணும், இதெல்லாம் உங்களுக்கு சிக்ஸ் ஸ்பீட் மேனுவல் கியர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கியர் பார்த்தீங்கன்னா டவுன் ஷிஃப்ட்டு, மீதி ஃபைவ் கியர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் ஷிஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த டேங்க் பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து அரௌண்ட் உங்களுக்கு லெவன் லிட்டர்ஸ் கெப்பாசிட்டியான ஃபியூல் டேங்க் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபியூல் சிஸ்டம் பொறுத்தவரையும் நம்மளுக்கு எலக்ட்ரானிக் ஃபியூல் இன்ஜெக்ஷன் தான் வந்து இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. வந்து அவங்க ஃபியூல் ஆப்டிமைஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த லெவலுக்கு மட்டும் தான் அது டெலிவரி ஆகும். ஸோ ஓவர் ஃபியூல் கன்சப்ஷன் பண்ணுறது அந்த மாதிரி இருக்காது. இது ஒரு நல்ல ஆப்ஷன் நம்ம சொல்லலாம். இந்த வெஹிக்கில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இது வந்து ராயல் என்ஃபீல்டில் கொடுத்ததுன்றது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு நம்ம சொல்லலாம். யூஸ்வலாக இந்த ராயல் என்ஃபீல்டு பைக்கில் பொறுத்தவரையும் நம்ம வந்து ஓட்டுறோம் அப்படின்னு சொல்ல இனிஷியல் பைக்ஸில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கிளச்சு பிடிக்கிறதுக்கு ரொம்ப வந்து டைட்டாக இருக்கும், கையெல்லாம் ரொம்ப வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, இது ஆக்சிலேட்டர் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், வண்டி வந்து ஓட்டி ஓட்டி எனக்குலாம் வந்து ரெஸ்ட் பெயினே வருது அப்படின்லாம் நிறைய பேர் வந்து ராயல் என்ஃபீல்டு பைக்ஸில் யூஸ்வலான அந்த கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கும், நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பட் ஆனால் இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையும் நம்மளுக்கு அந்த ரெண்டு விஷயத்தையுமே சால்வ் பண்ணிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா நார்மல் ஆக்சிலேட்டர் கிடையாதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரைட் பை ஒயர் டெக்னாலஜி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஃபுல் ட்ராட்டில் பண்ண வேணா, ட்ராட்டிலே இவ்வளோ தான். ஸோ இது வந்து ஒரு எலக்ட்ரானிக் கண்ட்ரோல்டு ட்ராட்டில் அப்படின்னாலும் நீங்கள் லைட்டாக ட்ராட்டில் கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்ல ஒரு பிக்கப் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இதனால் நீங்கள் சிட்டி யூசேஜ் ஆகட்டும், ஹைவே யூசேஜ் ஆகட்டும், ட்ராட்டிலோட கண்ட்ரோல் லைட்டாக இருந்தாவே போதும், அதோட பவர் வந்து சூப்பராக வந்து டெலிவரி ஆகும். ஸோ கிளச்சின்னு பொறுத்தவரையும் இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையும் நம்மளுக்கு அசிஸ்டன்ட் ஸ்லிப்பர் கிளச் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். ஸோ கிளச்சு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குங்க யூஸ் பண்ணுறதுக்கு. ஃப்ரண்ட் வீல் பொறுத்தவரை நம்மளுக்கு செவன்டீன் இன்ச்சஸ் ஃப்ரண்ட் வீல் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது alloy wheel with tubeless tyres வரையுமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் இன் செக்மெண்ட், இந்த செக்மெண்ட்டில் பொறுத்தவரையும் நம்மளுக்கு யூஸ்வலாக வந்து ஒன் டுவெண்ட்டி செக்மெண்ட் டயர் வந்து ஃப்ரண்ட்டில் வராது. பட் இந்த வெஹிக்கில் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் one twenty mm section tyres வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது one twenty bar seventy section tyres வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரொம்ப ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு ஒய்டரான டயர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் நம்ம இந்த வந்து ரியல் டைம் ஓட்ட சொல்ல ரோடோட கிரிப்பு வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். ஸோ ரியர்லையும் பார்த்தீங்கன்னா அதே seventeen inches alloy wheel with tubeless tyres தான் கொடுத்துருக்காங்க. பட் இந்த டயரோட சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்தவரையும் நம்மளுக்கு கொஞ்சம் மேசிவான டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட டயரோட சைஸ் அப்படின்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு ஒன் சிக்ஸ்டி செக்ஷன் டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. One sixty bar sixty section tyres வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டயரோட கிரிப்பு பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு வைடரான டயர்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ரியல் டைம் ஓட்டுறதுக்கு இந்த டயர் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ பிரேக்கிங் பொறுத்தவரையும் நம்ம ஃப்ரண்ட்டு அண்டு ரியர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்க் பிரேக் தான் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இந்த பைக்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டியூவல் சேனல் ஏபிஎஸோட வருது. ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட் வந்து பார்க்குறோம். ஃப்ரண்ட்டோட சைஸ் அப்படின்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு three ten mm disc brake வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட கேலிபர்ஸ்னு பொறுத்தவரையும் டியூல் பிஸ்டன் கேலிபர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பிராண்ட் பொறுத்தவரையும் பை பிரேல வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ பிரேக்கோட எஃபிஷியன்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா தி பெஸ்ட்டாகவே இருக்குது. ஸோ ரெண்டுமே டியூவல் சேனல் ஏபிஎஸ் இருக்கனால ஸோ ரியர் பிரேக்லையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிஸ்க் பிரேக் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட சைஸ்ன்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு two seventy mm disc brake வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் பிஸ்டன் கேலிபரோட ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க கைஸ். ஸோ பிரேக்கிங் பொறுத்தவரை டியூவல் சேனல் ஏபிஎஸ் இருக்கனால இந்த வெஹிக்கிளோட பிரேக்குன்றது நல்லாவே இருக்குன்னே சொல்லலாம். சஸ்பென்ஷன் பொறுத்தவரையும் நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்ன பிராண்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஷோவாவோட சஸ்பென்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நம்மளுக்கு இந்த சஸ்பென்ஷனை வந்து இன்னும் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இந்த பூட் ரப்பர் வந்துமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இதில் இருக்க இங்கே டஸ்ட்டு உட்காரது, டஸ்ட்டு குமுலேட் ஆகுறதுன்றது அவாய்ட் ஆகும். ஸோ அதனால் இதோட சஸ்பென்ஷன் லைஃப் வந்து அதிகமாக இருக்கும். ஓகே, ஸோ ரியர் பொறுத்தவரையும் நம்மளுக்கு மோனோஷாக் சஸ்பென்ஷன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சஸ்பென்ஷன் பொறுத்தவரையும் நம்ம குறைய சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு லீடிங்காக டாப்பான ஒரு சஸ்பென்ஷன் அப்படின்னா இந்த மோனோ சஸ்பென்ஷன் நம்ம சொல்லலாம். இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுறேன். இந்த வெஹிக்கிள் பொறுத்தவரையும் நம்மளுக்கு மொத்தம் த்ரீ வேரியண்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு வேரியண்ட் பொறுத்தவரையும் நம்மளுக்கு அனலாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மிட் வேரியண்ட் பொறுத்தவரையும் நம்மளுக்கு வந்து டேஷ் வேரியண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். டாப் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ். ஸோ இந்த மாதிரி மூணு வேரியண்ட் இருக்குது. மொத்தம் இந்த வெஹிக்கில் வந்து ஆறு கலர் ஆப்ஷனில் இருக்குங்க. ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நீங்கள் எடுக்கிற அந்த மாடலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கோட இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் வந்து மாறுது. நீங்கள் அனலாகாக வாங்கணுமா இல்லை டிஎஃப்டி டிஸ்பிளேவாக வாங்குறீங்களான்றது நீங்கள் எடுக்க போகிற வேரியண்ட்டை பொறுத்து மாறுங்க. ஸோ கீ ஆன் பண்ணிடுறேன்.
ஸோ கீ ஆன் பண்ணிங்கன்னா அவங்களோட பிராண்டிங் நேம் வருது. ஸோ அது இல்லாமல் அவங்களோட டிஎஃப்டி டிஸ்பிளே, இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு four inch T F T colour display வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆர்பிஎம் மீட்டர்ஸ் வந்து இந்த இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு கீர் பொசிஷன் இண்டிகேட்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உங்களுக்கு சைட் ஸ்டாண்ட் இண்டிகேட்டருமே கொடுத்துருக்காங்க. சப்போஸ் இந்த வெஹிக்கில் வந்து சைட் ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகாது, சைட் ஸ்டாண்ட் எடுத்தால் தான் மூவ் ஆகும். ஸோ அதுக்கான வார்னிங்குமே இதில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு ஸ்பீடோ மீட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஓடோ மீட்டர்ஸ், இது வரையும் எத்தனை கிலோமீட்டர்ஸ் ஓடி இருக்குது, ஓடோ மீட்டர்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஹீட் எவ்வளோ இருக்குது, ஸோ உங்களுக்கு ரியல் டைம் டைம் என்ன, ஸோ அது எல்லாமே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு செட்டிங்ஸு, அப்புறம் ப்ரிஃபரன்ஸு, my vehicles சொல்லிட்டு இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் மெயினான ரெண்டு ஃபீச்சர் நம்ம சொல்லணும் அப்படின்னா கூகுள் மேப் இன்டெகிரேஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஃபுல் மேப் வந்து இதிலே நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம். அது இல்லாமல் உங்களுக்கு மியூசிக்ஸ் வந்து கண்ட்ரோல்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இதில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம லெஃப்ட் சைடில் இருக்க சுவிச்சஸ் வந்து பார்க்கலாம். சுவிச்சஸ் பொறுத்தவரையும் யூஸ்வலாக வந்து நம்ம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாஷ் சுவிட்ச் வரும். பட் ஆனால் இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஓம் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்கான ஓம் பட்டன் அப்படின்னா நம்ம இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலை வந்து கண்ட்ரோல் பண்ண சொல்ல வேறு ஏதாவது செட்டிங் போயிட்டு ஓமுக்கு வரணும் அப்படின்னா இந்த ஓம் பட்டன் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது வந்து ஒரு த்ரீ இன் ஒன் சுவிட்ச் நம்ம சொல்லலாம். இதில் வந்து நம்மளுக்கு லோ பீம், ஐ பீம் வந்து நீங்கள் இதில் வந்து சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ரைட் சைடில் மூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பாசிங் சுவிட்சாகவும் ஒர்க் ஆகும். ஸோ கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு லெஃப்ட் சைடு இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அது கீழே நம்மளுக்கு ஆரஞ்சு சுவிட்ச் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜாஸ்டிக் கண்ட்ரோல் மாரி ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த கண்ட்ரோல் வச்சு தான் நீங்கள் உங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் இருக்க உங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலில் இருக்க நேவிகேஷன்ஸ்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும். ரைட் சைடில் பொறுத்தவரையும் இந்த வெஹிக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெடிக்கேட்டடான அசாட் சுவிச்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் அசாட் வந்து ஆன் பண்ணணும் அப்படின்னா சாவி ஆன் பண்ணிவிட்டு இந்த அசாட் ஆன் பண்ணிங்கன்னா வெஹிக்கில் வந்து அசாட் வந்து ஒர்க் ஆகும். சப்போஸ் நீங்கள் வந்து ஹைவேல பார்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சாவியை ஆஃப் பண்ணால் கூட இந்த அசாட் வந்து ஒர்க் ஆகும். இது ஒரு நல்ல ஃபீச்சர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெஹிக்கிளுக்கான இக்னிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து கில் சுவிட்ச் வந்து ஆனு ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிச்சஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஆக்சுவலாக எம் அப்படின்னா நம்மளுக்கு மோடும் இருக்குது. இந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு ரைடிங் மோட்ஸுமே கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான இந்த மோட் சுவிட்சும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மோட்ஸ்ன்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு எக்கோ மோட், அதுக்கப்புறம் performance மோட் சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு மோட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லைட்டிங் பொறுத்தவரை ராயல் என்ஃபீல்டு தான் அந்த குண்டு பல்பா அந்த ஹைலோஜன் பல்பு தானே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணி இந்த காலம்லாம் போயிடுச்சுங்க. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன டெக்னாலஜி இருக்கோ அந்த டெக்னாலஜியை வந்து ராயல் என்ஃபீல்டு வந்து அடாப்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வந்து எல்இடி ஹெட் லேம்ப் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கீ ஆன் பண்ணினு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டிஆர்எல் வந்து ஆன் ஆகும். ஸோ வெஹிக்கிள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெட்லைட் வந்து ஆன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐ பீம் லோ பீம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெண்டு ஃபங்க்ஷனுமே வந்து இந்த வெஹிக்கில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இண்டிகேட்டர்ஸ்னு பொறுத்தவரையும் நம்மளுக்கு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்இடி தான் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் ஸ்பெஷாலிட்டி இல்லைங்க, ரியர் லைட்டை ரொம்ப ஸ்பெஷாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அது என்ன நான் உங்களுக்கு ரியரில் காட்டுறேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டோட லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன அப்படின்னா நடுவில் இருக்க ரியர் லைட்டை காணோம். வண்டியில் இருக்க ரியர் லைட்டே கொடுக்கலங்க.
அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுதான் இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்த நம்ம ஹிமாலயனில் ஃபோர் ஃபிஃப்டிலையும் சரி, இப்போ இந்த கொரில்லா ஃபோர் ஃபிஃப்டிலையும் சரி, ரியர் லைட்டு பொறுத்தவரை இன்டகிரேட்டட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஸோ நீங்கள் நடுவில் சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிகேட்டர்ஸ் வந்து எரியுது. ஸோ உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ரியர் லைட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சின்னதாக இருக்குது, பவர்ஃபுல்லாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான லைட்ஸு. ஸோ இது வந்து எல்இடியில் கொடுத்துருக்கனால நல்ல ஒரு பிரைட்னஸ் வந்து இந்த லைட்ஸ் வந்து ஆஃபர் பண்ணுது நம்ம சொல்லலாம். அதான் வந்து லட்ச ரூபாய் கொடுத்து வண்டி வாங்கினாலுமே அதோட சீட்டு கம்ஃபர்ட் தான் முக்கியமான விஷயம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சீட்டோட கம்ஃபர்ட் நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம ரொம்ப நேரம் லாங் டிரைவ்லாம் வந்து பண்ணலாம். இந்த பைக்கில் பொறுத்தவரையும் நம்மளுக்கு சிங்கிள் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் ஹிமாலயனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீட்டில் வந்து அடியில் வந்து நம்மளுக்கு லெவலுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம், அந்த சீட்லேயே வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இதில் வந்து அப்படி கிடையாது, ஃபிக்ஸட் சீட்டு, ஃபிக்ஸட் சைஸ் தான். இதில் வந்து நீங்கள் வந்து சீட்டை ஹைட்டுட்டு உள்ளே வந்து அந்த லிவர் மாரி இருக்கும், ஹிமாலயனில் பார்த்துருந்தவங்களுக்கு தெரியும். அது நம்ம எவ்வளோ ஹைட் வேணுமோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் இதில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் கிடையாது, ஃபிக்ஸட் சீட் தான். சீட் பொறுத்தவரை சிங்கிள் சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ரைடருக்கு ஒரு பக்கெட் சீட் வந்து கொடுத்துருக்காங்க, பில்லியனுக்கு ஒரு சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கம்ஃபர்ட் பொறுத்தவரைய ராயல் என்ஃபீல்டோட சீட்டு குறையே கிடையாது, அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. வந்து ஓட்டுறோம் அப்படின்னா இந்த ஹேண்டில் பார்ஸ் பொறுத்தவரைய நிறைய மார்க்கெட்டில் இருக்க வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கீழே குனிஞ்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரைடு ஹேண்டில் பாஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் உட்காந்து நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப லாங்காக வந்து ஈஸியாக வந்து ட்ராவல் பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து இந்த பைக்கில் வந்து டிசைன் வந்து பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். ரீசெண்டாக ஹிமாலயன் லான்ச் பண்ணாங்க. அந்த வெஹிக்கிள் வந்து எனக்கு வாங்கணும் ஆசையாக இருக்குது ப்ரோ, பட் ஆனால் அது வந்து எனக்கு கால் எட்டலை, ஹைட்டாக இருக்குது வண்டி, அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த வெஹிக்கிளை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாரும் ஓட்டணும், எல்லாரும் இந்த வெஹிக்கிளை வந்து யூஸ் பண்ணணும், எல்லாருக்குமே இந்த கால் வந்து ஈஸியாக எட்டணும் அப்படின்னா இந்த வெஹிக்கிள் பொறுத்தவரை ஒரு ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்லேருந்தே வந்து இந்த வெஹிக்கிளை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து ஆக்சஸ் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப ஹைட் வந்து கம்மியாக தான் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த வெஹிக்கிள் பொறுத்தவரைய ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக அழகாக வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்களேன், ஈஸியாக நீங்கள் வந்து தள்ளலாம். ஜஸ்ட்டு நான் எதுவுமே ரொம்ப இதுவே ஸ்ட்ரெயினாக பண்ண வேணாம், எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்கள் வெஹிக்கிளை மூவ் பண்ணுறதுக்கு. ஏன்னா நிறைய பேர் வந்து ராயல் என்ஃபீல்டு வெஹிக்கிள் வாங்குறதுக்கு வந்து யோசிக்கிறீங்க, வண்டியோட வெயிட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் ப்ரோ, ராயல் என்ஃபீல்டாக நான் ஓட்ட மாட்டேன் ப்ரோ, வண்டி வெயிட்டாக இருக்கும் ப்ரோ, அந்த மாதிரிலாம் என் ஃப்ரெண்ட்ஸே நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக தான் சொல்கிறேன், ராயல் என்ஃபீல்டு வெஹிக்கிள் வந்து பார்க்கறதுக்கு தான் வந்து பெருசாக இருக்குமே தவிர இப்போ வர வெஹிக்கிள்ஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வெயிட் வந்து கம்மியாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்காங்க. சீட் ஐட்டமே ரொம்ப வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சிறியவர் முதல் பெரியவர் வரை எல்லாருமே யூஸ் பண்ணலாங்க. ஒரே பாயிண்டில் சொல்லணும்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வெஹிக்கிளோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பொறுத்தவரை நம்மளுக்கு one sixty nine mm ground clearance வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிளில் நம்மளுக்கு சைட் ஸ்டாண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க, வித் சென்சாரோட இருக்குது. நீங்கள் சைட் ஸ்டாண்டு எடுத்தால் தான் வெஹிக்கிள் வந்து மூவ் ஆகும். அந்த மாதிரி வந்து ஒரு சேஃப்டி ஆஸ்பெக்ட்லேயே வந்து நல்லா வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி நிறைய பைக் மார்க்கெட்டில் இருக்குங்க, ஃபோர் ஹண்ட்ரட் சிசியே சொல்கிறேன். பட் ஆனால் சென்டர் ஸ்டாண்ட் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னே சொல்லலாம். பட் இந்த வெஹிக்கிளை பொறுத்தவரையும் நம்மளுக்கு டிஃபால்ட்டாகவே வந்து உங்களுக்கு சென்டர் ஸ்டாண்டுமே வருது, சைட் ஸ்டாண்டுமே வருது. இது ஒரு நல்ல விஷயம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பைக்கில் சப்போஸ் வந்து செயின் லூப் பண்ணணும், செயின் க்ளீன் பண்ணணும், வெஹிக்கிள் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு பஞ்சர் ஓட்டணும். ஸோ அந்த மாதிரி வந்து பேசிக் நீட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் ஸ்டாண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் பார்க்கிங்க்குமே நம்ம சொல்லலாம். ஸோ இவ்வளோ பெருசாக இருக்க இந்த வெஹிக்கிள், இந்த வெஹிக்கிளோட வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் எயிட்டி ஃபைவ் கேஜஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப லைட் வெயிட்டு. இப்போ நம்மக்கிட்ட இருந்த மாடல் என்ன அப்படின்னா டேஷ் மாடல், சரிங்களா? இது வந்து மிட் வேரியன்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பிளாக் கலர் அப்படின்னு நம்ம இதே கலர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பேசிக் மாடல் அனலாக் மாடலையும் வருது, நம்மளுக்கு மிட் மாடல்லையும் வந்து வருது. ஸோ அதனால் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, சரிங்களா? ஸோ இந்த வெஹிக்கிளோட ப்ரைஸ்ன்னு பொறுத்தவரை நம்மளுக்கு எக்ஷோரூம் ப்ரைஸ் இன் சென்னை பார்த்தீங்கன்னா டூ லேக் தேர்ட்டி நைன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கி இருக்க மார்க்கெட்டில் இருக்க ஃபோர் ஹண்ட்ரட் சிசிலேருந்து இந்த four fifty C C plus T F T display, U S B charging port option இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா features, ride by wire technology, ரொம்ப லைட் வெயிட்டான ஒரு மோட்டார் சைக்கிள், performance ரோட்ஸ்டர்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பைக்கு. ஸோ இந்த பைக்கு நீங்கள் வாங்குவீங்களா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ராயல் என்ஃபீல்டு பள்ளிக்கரணையில் இருக்க ஷோரூம்லேருந்து தான் ரிவ்யூ பண்ணியிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் இந்த வெஹிக்கிள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணணும், புக் பண்ணணும் அப்படின்னா அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கீழே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த பைக்கில் ஆன் ரோட்டில் ஓட்டி இது ரோடோட performance எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்றே ஒன்றே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய் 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 கைஸ்.